அனைவருக்கும் வணக்கம். simha rasi நேயர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் simha rasi நேயர்களுக்கு இதுதாங்க பிரம்மன் எழுதிய தலைவிதி. இதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாதங்களை விட இந்த புரட்டாசி மாதத்திற்கென்று ஒரு தனி பெருமையும் சக்தியும் இருக்குதுங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகிய திருவேங்கடத்தை இன்னமுதன் வைகுண்டத்தை விட்டு பூவுலகின் திருவேங்கடமலைக்கு எழுந்தருளி கோவில் கொண்ட மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த மாதத்துல simha ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன், சனி மற்றும் கேது ஆகிய நான்கு கிரகங்களும் சுபபலம் பெற்றிருக்கிறாங்க. இதனால் எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செலவு செய்தால் உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து மீள்வதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்துல பதினேழாம் தேதியிலிருந்து செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாக மாறுகிறாரு. மேலும் மேஷத்தில் அமர்ந்துள்ள குருவினுடைய சுப பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுதுங்க. இது விசேஷமான நன்மைகளை உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையா அமைஞ்சிருக்குது simha ராசியினருக்கு. அஷ்டம ராசியில் ராகு அமர்வதால வீண் அலைச்சல்களும் ஆரோக்கிய குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரையில் வெளியில் செல்வதை குறைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குருவினுடைய சுப பார்வை ஏற்படுவதால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. simha ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முயற்சிகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தாராளமாக இப்போது நீங்க மேற்கொள்ளலாம். கூடுமான வரையில் உடல் உழைப்பை இந்த மாதத்துல குறைத்து கொள்ளுங்க. கேதுவினுடைய நிலையினால வீண் செலவுகள், பணம் விரயம் ஏற்படுங்க. அந்த பண விரயம் என்பது சுப விரயமாக இருக்கும் பட்சத்துல நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. simha ராசினியர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சொந்த வீடு, நிலம் வாங்குவதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டுமில்லாமல் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மன நிறைவை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குது.
தொழில் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இந்த மாதத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்துல சிம்மராசினியர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் அனுகூலமாக இருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உதவியும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. சக ஊழியர்களுள் தாமாகவே உங்களுக்கு முன் வந்து உங்களுக்கு உதவி புரிய இருக்காங்கங்க. இதுவும் எண்ணற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு உத்தியோக ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால பணிச்சுமை அதிகரிக்குங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. அது மட்டுமில்லாமல் அஷ்டம ராசியில் ராகு இருப்பதால வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டுங்க. ஏன்னா சிறு சிறு விபத்துக்கள் அல்லது உத்தியோக ரீதியாக சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால எச்சரிக்கையோடு இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் சனி பகவானும் அனுகூல நிலைகள்ல சஞ்சரிப்பதால விற்பனையும் லாபமும் படிப்படியாக அதிகரிப்பதை இப்போதே உங்களால காண முடியுங்க. தொழில்துறையினருக்கு உற்பத்தி அதிகரிக்குங்க. வர்த்தகத்துறையினருக்கு லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. போட்டிகள் அதிகரித்து பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் போட்டிகள் குறைய இருக்குதுங்க. சிலருக்கு புதிய முதலீடுகள் லாபகரமாகவே இருக்கும். கூட்டாளிகள் முழு ஒத்துழைப்பையும் உங்களுக்கு கொடுக்க இருக்காங்க. ராகுவினுடைய நிலையினால வியாபாரம் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாட்டிற்கும் கூட செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. குரு மற்றும் சுக்கிரன் ஆகியோருடைய பார்வை பலத்தினால தங்கம், வெள்ளி, வைர வியாபாரிகளுக்கு விற்பனை உயர இருக்குது. அதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று விளங்குவதால கலைத்துறையினருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையினால ஸ்டண்ட் நடிகர்கள் ஸ்டண்ட் காட்சிகளில் நடிக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையாக நடிக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே மாதிரி பல மாதங்களுக்கு பிறகு முதல் முறையாக வருமானம் என்பது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த மாதத்தில் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புது படங்கள்ல துணிந்து இது ஈடுபடலாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் அரசாங்க ஆதரவும் இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குங்க. ராகுவினுடைய நிலையின் காரணமாக மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும். உங்களுடன் நெருங்கி பழகும் ஒருவரால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய அரசியல் தொடர்புகள் பற்றி எவரிடமும் கூறாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய நிலைகள் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் கல்விக்கு அதிபதியான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வழக்கம் கொண்டு கொண்டிருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி பாடங்கள்ல ஆர்வமும் ஊக்கமும் ஏற்பட இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கோராமலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி பதினேழாம் தேதி செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக மாறுவதால பல மாதங்களாக முயற்சி செய்து கொண்டிருந்த வங்கி நிதியுதவி இப்போது கிடைக்க இருக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தரும் விதமா அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலும் எண்ணற்ற பல நன்மைகள் விவசாயத்துறையினருக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்துல குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. இந்த இரு கிரகங்களும் சாதகமான நிலையில சஞ்சரிப்பதால மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ இருக்குதுங்க. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமையிருக்கு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகள், தலை சுற்றல், ஒற்றை தலைவலி, கை கால்கள் மூட்டு வலி ஆகிய உபாதைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது காளகஸ்தி திருத்தல தரிசனமும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்திற்கு மிகவும் சிறந்த ஒரு பரிகாரமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது சிம்மராசினருக்கு.